நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவேன், இருந்தாலும் ஓரளவுக்கு சொல்லிடுவேன். ISIS தீவிரவாத குழுமம் என்ன பண்ணுன்னு கேளுங்க, கொஞ்சம் யோசிப்பேன், சொல்லிடுவேன். ஆனால் திமுக விஷயத்தில் டப்புன்னு சொல்லிடுவேன். அந்த கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, புதிய திட்டங்களுக்கு பெயர் வைக்கக்கூடாது. அந்த புதிய கையை வச்சு உனக்கு 40% வரி, உனக்கு 20% வரிங்கிறாரு. அவர் எங்கே இந்த உலகத்தில் தான் இருக்காரா? இப்போ 25% வரியை வந்து போட்டிருக்காரு சார். யாருக்கு நஷ்டம்? இப்போ அமெரிக்காவுக்கு நாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு ராகுல் இப்போ தான் ராஜ்யசபாவுக்கு போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுமோ தெரியாது. அவர் உதவி ஜனாதிபதி ரிசைன் பண்ணிட்டு ஓடியே போயிட்டார் இவரை பார்த்த உடனே. ஒரு ராகுல் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கார், நாடாளுமன்றத்தில் இருக்காரு, லோக்சபாவில் இருக்காரு. ஒரு ராகுல் அங்கே இருக்காரு. இவ்வளவுதான். நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கிற. பாதிப்பு இருக்கும் சார். ஆனால் அந்த ட்ரேடு பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிக்லிஷ் விஷயம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுனால ஒரு இண்டஸ்ட்ரி அப்படியே டோட்டலாக வெளில வந்துடாது. அவருடைய குற்றச்சாட்டு என்ன? ருஷ்யால இருந்து நீங்கள் வாங்கக்கூடாது. ஆனால் இவர் வாங்குறாரு. இவர் ருஷ்யால இருந்து பெட்ரோல் வாங்குறது இல்லை, மற்ற ஐட்டம் வாங்குறாருல, நிறுத்திட்டாங்களா? இந்த பிரிட்டிஷ் மாதிரி தான் சீனா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணுங்கிற அவசியமே கிடையாது, மிரட்டிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அமெரிக்காவுக்கு இன்னும் நல்லா ஒன்று தெரியும், சைனா இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அது பெருசாக உருப்படாது. ஆனால் India எழுந்திருச்சு இதுக்கு மேலே அது வந்து பெரிய அளவில் வரும்.
ஸோ தமிழக அரசு நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு எதிராக வந்துட்டு செயல்படுகிறதா? ஏன்னா இப்போ சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க, அரசு கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் முதலமைச்சரின் பெயர் இடம்பெறக்கூடாது, புகைப்படம் இடம்பெறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் இன்னமும் அந்த பெயர் நீக்காம தான் இருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் அந்த திட்டமும் பார்த்தீங்கன்னா தொடங்கி தான் வச்சிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்கறது?
நீங்கள் தாலிபான் என்ன பண்ணணும்னு கேளுங்க, நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவேன், இருந்தாலும் ஓரளவுக்கு சொல்லிடுவேன். ISIS தீவிரவாத குழுமம் என்ன பண்ணுன்னு கேளுங்க, கொஞ்சம் யோசிப்பேன், சொல்லிடுவேன். ஆனால் திமுக விஷயத்தில் டப்புன்னு சொல்லிடுவேன். அந்த கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, புதிய திட்டங்களுக்கு பெயர் வைக்கக்கூடாது. அந்த புதிய கையை வச்சுக்கிட்டு வில்சன்லேருந்து நிறைய வக்கீல்கள் இருக்காங்க, டைரக்டாக சுப்ரீம் கோர்ட். இது புதியது இல்லைங்க. ஸ்டாலின் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாருங்க. அவர் பர்த் சர்டிஃபிகேட் இதுங்க. அவர் பேர் ஸ்டாலின் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. அதுக்கான படங்க இதுங்க. அவர் மீசால் அப்படிலாம் பேசி அந்த நீதிபதி கன்ஃபியூஸ் ஆகி அவர் ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிடுவான். பரவாயில்லைங்க, நீங்கள் அப்படியே பேர் வச்சுக்கோங்க, நீதிமன்றத்துக்கு கூட ஸ்டாலின் நீதிமன்றம்னு பேர் வச்சுருங்க அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவான். ஸோ இதெல்லாம் இந்த குள்ள நெறித்தனம் எல்லாம் திமுகவுக்கும் நல்லாவே தெரியும். அதை பற்றி பேசி பிரயோஜனமே இல்லை. ஆனால் மக்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, 4 வருஷமாக ஹேர் கட்டிங் பண்ணிட்டு இப்போ வந்து விக்கி வைக்கிறாங்கன்னு சொன்னால், அல்லது மொட்டை அடிக்கிறாங்கன்னு சொன்னால், அதுக்கு சந்தனம் பூசுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான்.
சார், இந்தியாவுக்கு எதிராகவே தொடர்ந்து டொனால்ட் Trump அவர்கள் வந்துட்டு அந்த வரி விதிப்பா இருக்கட்டும் தொடர்ந்து எதிராகவே செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. India தரப்புல இருந்து பெரிதா பதில் இல்லாம இருக்கு. எப்படி சார் பாக்குறது?
என்னங்க பதில் சொல்கிறது? அவர் காலையில் எந்திரிச்சு நான் நம்ம ராமதாஸ் ஐயா மாதிரி, பாமக ராமதாஸ் மாதிரி, ஐயா மாதிரி, அன்புமணி தான் எங்கள் நாங்கள் இன்று சமைத்த வெண்டைக்காயில் உப்பை அதிகம் போட்டுவிட்டு போய்விட்டார். அது ஒன்று சச்ச சச்ச உப்பு அதிகமாக வெண்டைக்காய். உடனே அடுத்த நாள் மோர் குழம்பில் அவர் தேவையில்லாமல் சுண்டைக்காயை போட்டுவிட்டு போய்விட்டார். உடனே பெரிய இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம ஊரில் வேணால் திமுகவுடைய கால் நக்கீஸ் what ever it is அந்த பேர்லாம் சொல்லுவீங்களே, அதை தான் இந்த ஊடகங்கள் செய்கிறது, சில ஊடகங்களை தவிர அப்படின்னும் போது அவங்க அதை செய்தியாக போடுவாங்க. அந்த மாதிரி Trump வந்து வாக்கிங் பண்ணுறாரு, டாக்கிங் பண்ணுறாரு, போகிறாரு, குடிக்கிறாரு, உட்கார்றாரு, பேசுகிறாரு. உனக்கு 40% வரி, உனக்கு 20% வரிங்கிறாரு. அவர் எங்கே இந்த உலகத்தில் தான் இருக்காரா? இப்போது 25% வரியை வந்து போட்டிருக்காரு சார். யாருக்கு நஷ்டம்? இப்போ அமெரிக்காவுக்கு நாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம், ஏற்றுமதி நம்ம அதிகமாக பண்ணுறோம். நாம் விற்றா அந்த 25% டேக்ஸோட யார் வாங்க போகிறா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குடிமகன் தானே வாங்க போகிறான். நமக்கு ஏதாவது நஷ்டம் இருக்கா? நம்ம 100 ரூபா, நம்ம 100 ரூபா, அவர் போட்ட 25, 125 ரூபா கொடுக்க போகிறது யார்? அமெரிக்காவில் இருக்கிற ஜேம்ஸோ அல்லது இங்கேருந்து ஓடி போய் வெளிநாட்டில் சுகமாக வாழலாம்னு நினச்ச சில கேஸுங்களோ அல்லது உண்மையிலேயே அறிவார்த்தமான விஷயங்களுக்காக போனவங்களோ, இவங்க தானே கொடுக்க போகிறாங்க. வேற ஏதாவது நஷ்டம் இருக்கா? என்ன ப்ராப்ளம்? நாம் என்ன பண்ணுறோம்? ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கிட்டத்தட்ட 18 நாடுகளோட போட்டிருக்கோம். ஒவ்வொன்றா நம்ம வந்து நம்மளோட ஏற்றுமதியை மற்ற இடத்துக்கு டைவர்சிஃபை பண்ணுறோம். பிரிட்டிஷ்க்கு பண்ணது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், பண்ண போகிறோம். அந்த மாதிரி நாம் டைல்யூட் ஆகிட்டு இருக்கோம். அவருக்கு கடுப்பாகுது. அவர் பாமக ராமதாஸ் மாதிரி என் வீட்டில் என் சோஃபா கடியில் கருவியை வைத்து நான் என்ன பேசுகிறேன், உங்களை யார் அங்கே உட்கார சொன்னா? நீங்கள் நீச்சல் குளத்திலே பேச வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம Trump கிட்ட கேட்கணும். 3 ராகுல் இருக்காங்க சார் உலகத்தில். ஒரு ராகுல் இப்போ தான் ராஜ்யசபாக்கு போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுமோ தெரியாது. அவர் உதவி ஜனாதிபதி ரிசைன் பண்ணிட்டு ஓடியே போயிட்டார் இவரை பார்த்த உடனே. ஒரு ராகுல் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்காரு, நாடாளுமன்றத்தில் இருக்காரு, லோக்சபால இருக்காரு. ஒரு ராகுல் அங்க இருக்காரு. இவ்வளவுதான். நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கிறேன். பழைய ஒரு நல்ல படத்துலலாம் கவுண்டமணி செந்தில் காமெடி வந்தா ரசிக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி ஜாலியா இருந்துட்டு
இல்ல, இதனால இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
பாதிப்பு இருக்கும் சார். ஆனால் அந்த ட்ரேடு பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிக்லிஷ் விஷயம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுனால ஒரு இண்டஸ்ட்ரி அப்படியே டோட்டலாக வெளில வந்துடாது. அவருடைய குற்றச்சாட்டு என்ன? ருஷ்யால இருந்து நீங்கள் வாங்கக்கூடாது. ஆனால் இவர் வாங்குறாரு. இவர் ருஷ்யாலேருந்து பெட்ரோல் வாங்குறது இல்லை, மற்ற ஐட்டம் வாங்குறாருல, நிறுத்திட்டாங்களா? உலகத்திலேயே இந்த உலகமே எனக்காக தான் வாழுதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நாடு யூரோப்பியன் யூனியனு. இந்த உலகமே எனக்கு தாங்க வாழுது, நான்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய சுகவாசி கொழுப்படுத்தவங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுது? வாங்கலையா? ட்ரேட் பண்ணலையா? அப்போ இந்தியாவை மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் பயந்துக்கிறதுக்கு நாங்கள் என்ன அந்த காலத்து இந்திரா காந்தியா? பொக்ரான் வந்து முதல் முதல்ல வாஜ்பாய் வெடிக்கலை. அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி காலத்திலேயே நம்ம சயின்டிஸ்ட்லாம் பண்ணாங்க. america சொன்ன உடனே நிறுத்திட்டாங்க, நிக்சன் சொன்ன உடனே வாய மூடிட்டாங்க, வெளியில ஆனால் பிளி மூட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படிலாம் பண்ணுறதில்ல. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லுங்கள். இப்போது ஒரு 2 பேர் கலை உலகத்தில் திரை உலகத்தில் இருக்கிற 2 பேர் டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா டெய்லி அதை பற்றி செய்தி ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கெல்லாம் வேற வேலை இருக்குல்ல, நாம் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்போமா? இந்த ரவி மோகன் செய்தது ரொம்ப தப்புங்க சார், அவங்க ஒய்ஃப் இப்படி இருந்திருக்கணுங்க, நமக்கு வேற வேலை இல்லை. அந்த மாதிரி தான் இந்த ட்ரம்ப்போட விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். பதில் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அது பேடைத்தனம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அதுக்கு தான் ராமதாஸ் ஐயாவுடைய உதாரணத்தை உங்களுக்கு நான் சொன்னேன். அவர் பாவம் ஏதோ ஒரு நிலையிலேருந்து டெய்லி ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொல்லி எப்படி பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்? அன்புமணி காலையிலேருந்து 9 மணிக்கு ஏதாவது சொன்னாரப்பா, பதில் ரெடி ஆயிடுச்சாப்பா? ஏய் 10 மணிக்கு ஏதாவது சொன்னாரப்பா, பதில் ரெடி ஆயிடுச்சாப்பா? இதே ஒரு பொழப்பா ஒருத்தர் அன்புமணி பண்ணிட்டு இருப்பாரா? பதிலே சொல்ல மாட்டார். அப்பாங்கிற மரியாதை இருக்கு.
அந்த மரியாதையோடு அவர் நிறுத்திட்டு போயிடுவார். அந்த மாதிரி அமெரிக்காங்கிறது நம்மளை விட 20 மடங்கு பணக்கார நாடு, பொருளாதாரம் உள்ள ஒரு நாடு, ஏழை கடன்கார நாடு, ஆனால் 20 மடங்கு அதிக பொருளாதாரம். அந்த மதிப்பை வச்சுட்டு நாம் நம்ம வேலையை பார்ப்போம். அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிச்சிடாது.
ஸோ சீனா போன்ற எதிரி நாடுகளை சீண்டாம India போன்ற நட்பு நாடுகளை வந்து Trump சீண்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போட கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் தூதரக அதிகாரி அவர்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கறது சார்?
அமெரிக்காவும் கனடாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் ஒரு வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 90 நிமிட வீடியோ கொடுத்துருந்தேன், 11 ஆண்டு கால மோடியை பற்றி. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், முகலாயர்கள் சுகவாசிகள், நாடு உருப்படணும்லாம் கவலைப்பட மாட்டாங்க, அவங்க நல்லா இருந்தால் போதும், ஒரு 100 மனைவி, ஓ உனக்கு எவ்வளோ, உனக்கு 105 மனைவி அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கை. அதுதான் america. சைனாங்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் கொள்ளை அடிச்சிட்டு இருக்கணும். இப்போ திமுக பண்ற மாதிரி கட்டமைப்பை மாத்துறதுக்காக இவனுக்கு அவனுக்கு சண்டை, அவனுக்கு இவனுக்கு சண்டைன்னு ஏற்படுத்திட்டு அதை ஒரு விஷயமாக மாற்றிட்டு இவங்க மாட்டுக்கு திருடிட்டு இருக்கணும். இந்த பிரிட்டிஷ் மாதிரி தான் சீனா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணுங்கிற அவசியமே கிடையாது, மிரட்டிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அமெரிக்காவுக்கு இன்னும் நல்லா ஒன்று தெரியும், சைனா இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அது பெருசாக உருப்படாது. ஆனால் India எழுந்திருச்சு இதுக்கு மேலே அது வந்து பெரிய அளவில் வரும், இதை நம்ம ஒடுக்கணும், இவ்வளவுதான் அவர் நினைக்கிறாரு. நீங்கள் ஒரு விஷயத்த பாருங்க, இந்த சப்ஜெக்ட்லேருந்து வெளில வர்றேன். ஆளுநருக்கு அனுப்பாமலே ஒரு மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்காங்க திமுக. யோசிச்சு பாருங்க, அது எந்த பற்றின மசோதா? யூனிவர்சிட்டி பற்றின மசோதா. யூனிவர்சிட்டி பற்றி இவங்க ஏற்கனவே தீர்ப்பு வாங்கிட்டாங்கன்னு மாறுதட்டிக்கிறாங்க இல்லையா, மாறுதட்டிக்கிறாங்க. வேந்தரா முதல்வர் இருப்பார், துணைவேந்தரா கல்வி அமைச்சர் இருப்பாருன்னு இவங்க அனுப்புகிறாங்க. யாருக்கு? டைரக்டாக ஜனாதிபதிக்கு அனுப்புகிறாங்க. உங்களெல்லாம் நான் மதிக்கல, நீ ஆட்டுக்கு தாடி தான், நான் ஸ்ட்ரைட்டாக நாட்டுக்கு குடிக்கிட்ட போயிடுறேன் அப்படின்ட்டு அனுப்புகிறாங்க. இப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க? வேந்தரா வேணுமா வேண்டாமாங்கிற முடிவெடுக்க வேண்டியது ஜனாதிபதி இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஏற்கனவே உங்களுக்கு அவர் சொல்கிறார் ஆளுநர், இது வராதுங்க, 3 பேரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், அதில் ஒருத்தரை நான் வந்து சொல்லணும், இப்படி தான் இருக்க முடியும், நான் தான் வேந்தர் ஆஃப் the universities. ஏன்னா நீங்கள் யூனிவர்சிட்டி ஒவ்வொன்றத்துலேயும் போய் நீங்கள் சட்டத்தை மாற்றினீங்கன்னா தான் உங்களால் முடியும், சட்டத்தை மாற்றுறதுக்கு உங்களால் முடியாது. தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் ஸ்டண்ட் அடிக்கிறதுக்காக திமுக நேரடியாக அனுப்பிவிட்டது. நேரடியாக அனுப்பிச்சா என்ன ராக்கெட்டை அனுப்பிச்சிங்க ஜனாதிபதி மாளிகை டுப்புன்னு போய் சுட்டு வர்றதுக்கு. இந்த மாதிரியான கேவலமான அரசியல்களை இவங்களே செய்யும்போது, 30,000 கோடி மட்டும் வச்சுட்டு இருக்கிற 2 பேருக்குள்ள கட்சியே செய்யும்போது america இதை விட கேவலமாக செய்யும். அடுத்த 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்டு இன்னும் கடன் வாங்கிட்டு அந்த நாடு நாசமாக போகும். அந்த அளவுக்கு பணம் இருக்கு, உழைச்சதா மேலே வந்துடும், அந்த அளவுக்கு அங்கே மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் சூஸ் பண்ணணும். வரி போடுறேன் வரி போடுறேன்னா என்னது இது பேச்சு, பைத்தியக்காரத்தனமாக இருக்கு.